Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் Recipe தாங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை பருப்பு Pulao பண்ண போகிறேங்க. நான் பாதி பச்சை பருப்பு, பாதி உளுந்து, முழு உளுந்து எடுத்து ஒரு கப்பு எடுத்து ஊற வச்சிட்டேங்க. சரிங்களா? அது ஒரு 4 ஹவர் 5 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. அப்போ நம்ம குக்கரில் பண்ணும்போது 2 விசிலில் நல்லா வெந்துடுங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து அரிசி வந்து ஒரு 4 பேர் இருக்கீங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்கு 2 கப் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கீங்க அதுக்கேற்ற மாதிரி அளவாக எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் தாங்க உளுந்தும் பச்சை பருப்பும் பாதி பாதி போட்டு ஊற வச்சேங்க. ஒரு கிண்ணம் வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் ஒரு கப் அரிசி இதுக்குள்ளே போட்டிருக்கேன், 2 கப் அரிசி இதை நான் ஊற வச்சிடுறேன். பாஸ்மதி தாங்க எடுத்திருக்கேன். நம்ம பொன்னி ரைஸில் கூட செய்யலாம், சூப்பராக வருங்க. சரிங்களா? இதை ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நான் குக்கர் வச்சிட்டேன். சரிங்களா? எண்ணெய் விட்டுடலாம் தேவையான அளவு. இது குயிக்காக இப்படி ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு 15-20 நிமிஷத்தில் சாதம் ரெடி ஆகிடுங்க. தயிர் பச்சடி கூட, வெஜிடேரியனாக இருந்தால் தயிர் பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி வச்சு சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜாக இருந்தால் சிக்கன் கிரேவி, ப்ரான்ஸ் கிரேவி, இதை மாதிரி முட்டை கிரேவி எல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. சரிங்களா? இப்போ இது எண்ணெய் சூடாகட்டும். நான் அரிசி வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டு வந்துடுறேங்க. எண்ணெய் சூடாகிடுத்துங்க. நான் 2 பிரிஞ்சியில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பட்டை, ஒரு 4 லவங்கம், ஒரு 4 ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போது 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிட்டோங்க. அதுக்குள்ளேயும் நான் ஒரு 3 தக்காளி, நல்லா மீடியம் சைஸ் 3 தக்காளி எடுத்துருக்கேங்க. இதை வந்து நம்ம தோல் எடுத்துட்டு நான் கட் பண்ணிடுறேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தோலை எடுத்துருங்க. தோலை எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அப்பப்போ நம்ம சாப்பிடும்போது வாயில் தோல் வரும். அதனால தோல் எடுத்துகிட்டு செய்யுங்க. நம்ம அரைச்சிட்டு செஞ்சோன்னா தோல் எடுக்க தேவையில்ல. நம்ம இப்படி கட் பண்ணுற போடுறதுனா எப்பவுமே தோல் எடுத்துகிட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா மீடியம் சைஸ் பெருசாக தக்காளி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க.
இதுவும் கொஞ்சம் வதங்கிட்டேங்க. நான் ஆல்ரெடி 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் தனியா பொடி, 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம் தனியா பொடி, கரம் மசாலா அரை டீஸ்பூன். நான் வந்து சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன், சிக்கன் பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் போடுறேங்க. அதுக்கு ரொம்ப சூப்பராக வரும். அதனால் இப்போது நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே தக்காளியும் போட்டுடலாம். மிளகாய் பொடி வந்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து மிளகாய் பொடி கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் தக்காளி மட்டும் நல்லா பெருசாக ஒரு மீடியம் சைஸில் 3 எடுத்துக்கோங்க நல்லா. ஏன்னா இதுக்கு புளிப்பு கொடுக்க வேண்டியது இந்த தக்காளி தாங்க, வேறு எதுவும் போட போகிறதில்ல நம்ம. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம், சரிங்களா? நான் போடுறதில்ல லெமன், அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் அவங்கவுங்க சுவைக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து கட் பண்ணிட்டேங்க. வாஷ் பண்ணி கட் பண்ணி போட்டாச்சு. அதே மாதிரி புதினா, சரிங்களா? புதினாவும் போட்டுக்கோங்க. இப்போ இதுவும் வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுடலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு போடுறேங்க. நான் வெறும் சிக்கன் பிரியாணி மசாலா தாங்க சேர்த்துருக்கேன், சரிங்களா? அது மாதிரி தான் சிக்கன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் ஒரு 50 கிராம் தயிர் கூட சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக வரும். இது அப்படியே பிரியாணி மாதிரி வந்துடுங்க, வெஜ் பிரியாணி அது மாதிரி வரும். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் பண்ணி கொடுக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கும், நல்லது இல்லைங்களா? அதனால் அவ்வளோதாங்க. இதில் இந்த ஸ்டேஜில் நான் உப்பு போட்ட ஒரு டீஸ்பூனு. இப்போ நம்ம பருப்பை போட்டுக்கலாம். இது ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன் நான், வாஷ் பண்ணி, சரிங்களா? இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம அரிசியை கழுவின்னு வந்து இதில் போட்டுடலாம். இருங்க பார்க்கலாம். இப்போ அரிசியும் போட்டுக்கலாங்க. அரிசிலேருந்து சுத்தமாக தண்ணியெலாம் வடிகட்டிட்டேங்க நான்.
இப்போ 2 கப் அரிசிக்கு நான் 4 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. 3 கப்பு தண்ணி தான் வைக்கணும். ஆனால் ஒரு கப்பு இதுக்கு வச்சுருக்கேன் பருப்புக்கு. 1 2 3, இன்னொரு கப் ஊற்று, 4. ஏன்னா பருப்பும் நல்லா ஊறி இருக்குது, அரிசியும் பாஸ்மதி அரிசி இது வந்து குக்கரில் வைக்கிறதுனால 2 விசிலில் வெந்துடுங்க. அதனால் நான் கரெக்டாக பார்த்து வச்சுருக்கேன். நீங்கள் பொன்னி அரிசி இல்லை எந்த அரிசி வைக்கிறீங்க, உங்கள் அரிசிக்கு அவங்கவுங்களுக்கு தெரியும் எந்த அரிசி எப்படி தண்ணி இழுக்கணும், அந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சுவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போது நான் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வைக்கலாங்க. மினி Rice அப்படி பாஸ்மதி ரைஸாக இருந்தாக்கா உங்களுக்கு அந்த புரோக்கன் ரைஸாக இருந்தால், மினி ரைஸில் இருந்தால் 2 விசில் போதும். அதே நல்ல பாஸ்மதி Rice நீட் நீட்டாக லாங் முழு முழு ரைஸாக இருந்தாக்கா உங்களுக்கு 3 விசில் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. 3 விசில் வந்த அப்புறம் பார்க்கலாம். 3 விசில் வந்துடுத்துங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகட்டும், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகிடுத்துங்க. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நம்ம போட்ட பருப்பு கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த சாதத்துக்கு சரியாக இருக்குங்க. பாருங்கள், அடி கூட பிடிக்கல. நல்லா வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நான் வந்து தயிர் பச்சடியோடு தாங்க வச்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி லஞ்சு தாங்க எங்களுக்கு, சண்டே ஸ்பெஷல் லஞ்சு தான். தயிர் பச்சடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் கத்திரிக்காய் பச்சடி, சிக்கன் கிரேவி, முட்டை கிரேவி, நான்வெஜ் எது வந்தாலும் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு இது கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பலாங்க. தயிர் பச்சடியோட இல்லைன்னா கத்திரிக்காய் பச்சடியோட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சரி, நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன்.
பாருங்கள், ரெடி ஆகிடுத்து. பருப்பு சாதம்னு சொல்லலாம். இதை வந்து நான் பருப்பு Pulao பண்ணியிருக்கேன். பருப்பு பிரியாணின்னு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி தாங்க, அந்த ஸ்டைலில் தாங்க பண்ணியிருக்கேன் நான். இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக வருங்க. நான் வந்து பாதி உளுந்து பாதி, அதாவது முழு உளுந்து இருக்கு இல்லைங்களா, தோலோடு இருக்கிறது அது முழு உளுந்து, பாதி பச்சை பயிறு, அதான் பச்சை பருப்பு, முழு பச்சை பருப்பு, சரிங்களா? ரெண்டும் கலந்து வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். இல்லை உளுந்துலேயே வேணாலும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை பச்சை பருப்புலேயே பண்ணணுன்னா ஒரு கப்பு பச்சை பருப்பு எடுத்துக்கலாம். பச்சை பருப்பு எடுத்து ஒரு 4 ஹவர் ஊற வச்சுட்டு செஞ்சிங்கன்னா குயிக்காக அது சாதமும் அந்த பருப்பும் ஒரே லெவலில் ஈவனாக வெந்து வருங்க. அதுக்காக தான் நான் ஊற வைக்க சொல்கிறேன். எப்படியும் ஒரு 5 ஹவர் ஊற வச்சுருங்க முடிஞ்ச அளவு, சரிங்களா? அந்த அதுக்கு சரியாக இருக்கும். இல்லை நீங்கள் பொன்னி Rice போடுறதுனா பொன்னி Rice வந்து வேகிறதுக்கு ஒரு 4-5 சீட்டி எடுக்கும், விசில் எடுக்கும். அதனால் நீங்கள் அதில் நீங்கள் தாராளமாக போட்டு ஒரு 2 ஹவர் கூட ஊற வச்சு அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். பாஸ்மதியில் போடலன்னா நீங்கள் கண்டிப்பாக 4 ஹவர் 5 ஹவர் ஊற வைக்கணுங்க, சரிங்களா? இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.